பிரியா பிரியாணிக்கும் தால்ச்சாவுக்கும் இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன பிரியாணி?
என்ன பிரியாணின்னு கேக்குறாங்க. என்ன அது, என்ன கறி?
எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். எப்படி இருக்கு? ஏ பார்க்க செமையாக இருக்குது. அரே மாறான் வந்து பாடுறான் மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு செமையாக இருக்கு. வர மட்டன்
தால்ச்சாவுக்கு தேங்காய் தேங்காய் கசகசப்பட்டை, சோம்பு, ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன பட்டாணி?
காய்கறி தாளிச்சா ரெடி ஆகிட்டு இது கூட வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம், கஜ கஜ பட்டை எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம்.
கஜ கஜ பட்டை.
ஆமாம், கஜ கஜ பட்டை அரைக்க போனப்போ கேட்டியா இல்லையா?
ஆமாம்,
அது அந்த பட்டை தான் இப்போ இதில் அரைச்சிருக்கப்பா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு பிரியாணி செய்ய போறோம். மட்டன் பிரியாணி, காய்கறி தாளிச்சா, வெங்காயம் தயிர் பச்சடி, கேசரி, கேக்கு, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பயேசியா. அவங்களுக்கு தான் வந்து பதினெட்டாவது பிறந்த நாள். பயேசியாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் அப்பா இக்பால், அம்மா வனிதா, தம்பி ஆசிப், தாத்தா ஸ்டாலின், பாட்டி ஜெகதீஸ்வரி மற்றும் முஸ்தபா Banibivi. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் வந்து இன்னைக்கு வந்து வாழ்த்துக்கள் மற்றும் அன்னதானம் கொடுக்குறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பயசியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
பயசியாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் கொண்டாடுற பாப்பா எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற பயசியா பாப்பா வந்து பல பிறந்தநாள் கொண்டாடி எப்போதும் போல சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப நாளைக்கு பிறகு தான் இன்றைக்கி தான் நாங்கள் கவிச்சு கஞ்சி ஆக்க போகிறோம். இந்த மட்டன் பிரியாணி போட போகிறோம். இந்த பயசியா பாப்பாவுக்கு வந்து பதினெட்டாவது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இந்த பிறந்த நாள் இந்த பயசியா பாப்பா பதினெட்டாவது பிறந்த நாளுக்காக தான் இன்றைக்கி நூறு நூற்றி இருபது பேருக்கு பிரியாணி போடுறாங்க. இந்த பயசியா பாப்பா இன்னும் பல பல பிறந்த நாள்கள் கொண்டாடி சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்கணும். இன்னும் பல பல பிறந்த நாள் கொண்டாடி மக்களுக்கு நிறைய இது மாதிரி அன்னதானம் போடணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
இப்போ வாங்க சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, நான் போய் அடுப்பு பற்ற வைக்கிறேன். நீங்கள் தாளிச்சாவுக்கு காயெல்லாம் வெட்டுங்க. நான் பிரியாணி தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வைக்கிறேன். டக்குன்னு ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தெல்லாம் கேட்கலாம். வருது தம்பி, எல்லாம் சாக்லேட்டு கேக்கு.
ம், சாக்லேட். ஆமாம் ஆமாம்.
பிரியா பிரியாணிக்கும் தால்ச்சாவுக்கும் இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன பிரியாணி?
என்ன பிரியாணின்னு கேக்குறாங்க. என்ன அது, என்ன கறி?
மட்டன் மட்டன் பிரியாணிக்கு
ம்
தமிழில் சொல்லுங்களேன்.
மட்டன் பிரியாணிக்கு இஞ்சியும் பூண்டும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ரைட்டு. நீ என்ன பிரியாணி கேட்டேன். என்ன பிரியாணி?
மட்டன் ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறியா கோழிக்கறி?
சரி ஏப்பா. இந்த
மட்டன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாகிட்டு நெய் ஊற்றிக்கலாம்.
என்ன சேர்த்துக்கலாம்? மட்டன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ம் ம் போடு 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 மாமா. ஆ நல்லா சூடாகிட்டு என்ன பச்சை மிளகா.
இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
மட்டன் பிரியாணிக்கு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வெங்காயமும் தக்காளியும் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மட்டன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு எல்லாம் நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இது கூட புதினா மல்லியை சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் புதினா மல்லி எல்லாம் சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சாவுக்கு வெங்காயம் தக்காளியும் நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து கடலப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பிரியாணிக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தம்பி கிரேவியை பாரு தம்பி, மட்டன் மசாலா பிரியாணிக்கு எப்படி கிரேவி ரெடி பண்ணியிருக்கான், சூப்பராக இருக்குல்ல ஆனந்தி?
ம்
ஆ சூப்பராக இருக்கு
செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. மட்டன் பிரியாணிக்கு மசாலாவெல்லாம் ரெடி ஆகிட்டு மட்டன் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு?
ஏ பார்க்க செமையாக இருக்குது. அரே மாறான் வந்து பாடுறான் மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு செமையாக இருக்குது. வர மட்டன் மசாலா கூட கலந்தவன். தம்பி எப்படி இருக்கு மட்டன் கூட கிரேவி சேர்ந்தவன், கிரேவியோட மட்டன் சேர்ந்தவன் ஒரு பிரியாணி பீஸ் இல்லை.
ம் பீஸெல்லாம் பல்காக இருக்கானே ஒரு பீஸு.
இங்கே பாரு தம்பி, ஒரு பீஸை பாரு எப்படி எவ்வளோ பல்காக இருக்குன்னு.
ம்
பாரு தம்பி பீஸை
அப்பா.
கலா மட்டன் பீஸை பாரு எப்படி இருக்குன்னு, அல்வா கேக்கு மாதிரி இருக்கு. அப்பா நல்லா வேகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். தாளிச்சாவுக்கு புதினா மல்லி பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறியாக சேர்த்துக்கலாம்.
இது அர்த்தம் அர்த்தம்.
வேக்காடுண்ணா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மட்டன் தம்பி ஆ மட்டனை பாரு. தால்ச்சாவுக்கு பருப்பு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம்.
தாளிச்சா கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் பத்தலை பத்தாது.
மஞ்சள் தூள் எடுத்துட்டு
நல்லா மசாலாலாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு மட்டன் வந்து மசாலா கூட ஒரு கால் வேக்காடு வந்துட்டு அது கூட அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கொட்டி கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே தயிர், எலுமிச்சம்பழம் சாறு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம். தாளிச்சாவுக்கு காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேசரிக்கு தண்ணி கொதிச்சு ரவா சேர்த்துக்கலாம்.
கொட்ட கொட்டக்கா.
தாளிச்சாவுக்கு காய்கறி ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து புளி கரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
தால்ச்சாவுக்கு தேங்காய் தேங்காய் கசகசப்பட்டை, சோம்பு, ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன பட்டாணி?
நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய்கறி தாளிச்சா ரெடி ஆகிட்டு இது கூட வந்து தேங்காய், சோம்பு, சீரகம், கஜ கஜா பட்டை எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம்.
கஜ கஜ பட்டை.
ஆமாம், கஜ கஜா பட்டை அரைக்க போனப்போ கேட்டியா இல்லையா?
ஆமாம்.
அது அந்த பட்டை தான் இப்போ இதில் அரைச்சிருக்கப்பா. கஜ கஜா பட்டை எல்லாம் சேர்த்து கலந்து கலந்து விட்டுறலாம். அப்பா எல்லாம் ஆ சரிதான் தம்பி. கஜ கஜா பட்டை அரைச்சவனா கும்முன்னு இருக்கப்பா வாசம்.
ம் ம்
ம் ஆளை தூக்குதாப்பா. மட்டன் பிரியாணி தம் கட்டுற பதம் வந்துருச்சு. மட்டன் கட்டி தம் கட்டிக்கலாம்.
எதுவும் உடையலண்ணே.
கறியெல்லாம் நல்லா வந்துருச்சு தம்பி. உடையலை தம்பி மட்டன்லாம்.
ம் ம்
அவர் இந்த கறியும் உடையலை. இப்போ மட்டன் பிரியாணி தம் போட்டுடலாம்.
ம்
தாளிச்சா தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாடிச்சு பட்டை வகை எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ தாளிச்சா கூட சேர்த்துக்கலாம்.
ஆனியன் ரைத்தா பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் வச்சுருக்கோம். கலந்துக்கிட்டு காமிக்கிறோம். தயிரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம். மட்டன் பிரியாணி ரெடி பண்ணி இறக்கி வச்சுருக்கோம். இப்போ உடச்சி விட்டுடலாம் பிரியாணியை.
வாசம் கும்முன்னு இருக்குங்கத்தா.
கலர் முன்னே வாசம் எப்படி இருக்கு ஒரு மட்டன் பிரியாணி. அனைவருக்கும் பிடித்த மட்டன் பிரியாணி ரெடியாக இருக்குது. பீஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ செமையாக இருக்குது.
மட்டன் பிரியாணி கூட போட்டு சாப்பிட சூப்பரான தால்ச்சா ரெடியாக இருக்குது. பாருங்க, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க.
மங்களகரமான கேசரி ரெடியாக இருக்குது.
பிரியாணிக்கு ஏற்ற சூப்பரான வெங்காய தயிர் பச்சடி ரெடியாக இருக்குது.
பிரியாணி கூட கொடுக்கறதுக்கு சூப்பரான சாக்லேட் கேக்கு ரெடியாக இருக்குது.
அது கூட வாழைப்பழமும் ரெடியாக இருக்கு.
பாக்கு தட்டு, தண்ணி பாட்டிலு, கேசரி கப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் காரில் ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் பத்தியா தான் நிக்குது.
பொறுக்கா பொறுக்கா பொறுக்கா.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஃபயேசியா. அவங்களுக்கு தான் வந்து பதினெட்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் உங்களுக்கு வந்து பிரியாணி, கேக்கு, கேசரி, வாழைப்பழம் இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இந்தாங்க மட்டன் பிரியாணி கேக்கெல்லாம் இருக்கு. பார்த்து பத்திரமா போய் உட்காந்து சாப்பிடுங்க. இங்கே உட்காந்து சாப்பிடுறீங்களா? தம்பி உங்களை அழைச்சிட்டு போங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா நிம்மதியாக நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டிகள்.
பாட்டி இந்தாங்க.
பையசாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அக்கா, இந்த பொண்ணு கொடுத்துருங்க, அது நிற்க முடியாது.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாங்க போ.
பர்த்டே பயசியா.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா
இங்க நேரா நிற்கிறீங்க, ஏன் இங்கே கொண்டாந்து கண்ணில் வைக்கிறீங்க?
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
இருங்க,
பார்த்து பார்த்து பார்த்து.
நல்லா இருக்கணும், குடும்பம் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
குடும்பம்லாம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயசு அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வயசி அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வயசி அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது வாங்கிக்கிறேன். வாங்க வாங்க.
பயசியா தங்கச்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்க, நீங்க ஒன்றும் சொல்லாத வாங்க.
தங்கச்சி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொடுத்த குடும்பம், உங்கள் புள்ள குட்டி அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு குடும்பம் எல்லாத்துக்கும்
சாப்பாடு போட்டவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம்
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
பயசியா ஹாப்பி பர்த்டே. மட்டன் பிரியாணி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
Happy birthday பயசியா.
சாப்பாடு கொடுத்துக்கிறாங்க, நன்றி அவங்களுக்கு.
மத்தியானம் கொடுத்த சாப்பாடு கொடுத்து நன்றி இருக்கும். அந்த மத்தியான சாப்பாடு கறி சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
மட்டன் பிரியாணி கொடுத்த குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உணவு வழங்கிய குடும்பத்தாருக்கு நன்றி.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு வந்து பிரியாணி கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பயசியா. அவங்களுக்கு தான் வந்து பதினெட்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து மட்டன் பிரியாணி, கேக்கு, வாழைப்பழம், கேசரி எல்லாம் அனைத்துமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா வாங்கி எல்லாருமே சாப்பிட்டாங்க. பயசியாவுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பயசியாவுக்கும் பயசியா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்க எல்லாருமே பயசியாவுக்கும் பயசியா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
செஞ்சிருங்க.